என் அன்பான பிள்ளைகளே, நான் உங்கள் இயேசு உங்கள் வீட்டிற்கு வந்துள்ளேன். நான் சொல்வதைக் கேளுங்கள். இன்று நான் உங்களுடன் மிகவும் முக்கியமான விஷயத்தைப் பற்றி பேச வந்துள்ளேன். உங்கள் குடும்பத்தில் நிலவும் அமைதியின்மை, கணவன் மனைவிக்குள் ஏற்படும் சண்டைகள் பற்றி. நான் உங்களுக்குச் சொல்கிறேன், நான் பூமியில் நடந்தபோது பல குடும்பங்களை பார்த்தேன். அன்பாலும் புரிதலாலும் நிறைந்த குடும்பங்கள், கோபத்தாலும் புரியாமையாலும் சிதைந்த குடும்பங்கள். உங்களில் பலர் இப்போது துன்பத்தில் இருக்கிறீர்கள். உங்கள் வீடுகள் அமைதிக்குப் பதிலாக போராட்டங்களால் நிறைந்துள்ளன. ஒரு நாள் நான் ஒரு விதைப்பவரைப் பற்றி உங்களுக்குச் சொன்னேன். சில விதைகள் பாறைகளில் விழுந்தன, சில முள்களுக்கிடையே விழுந்தன, சில நல்ல நிலத்தில் விழுந்தன. உங்கள் திருமணமும் அதுபோன்றதுதான். நீங்கள் எங்கே அன்பின் விதைகளை விதைக்கிறீர்கள்? உங்கள் வார்த்தைகளும் செயல்களும் என்ன வகையான மண்ணில் விழுகின்றன? அவை கோபத்தின் பாறைகளில் விழுகின்றனவா அல்லது புரிதலின் வளமான மண்ணில் விழுகின்றனவா? நான் உங்களுக்கு மெய்யாகவே சொல்கிறேன், ஒரு காலத்தில் ஒருவரை ஒருவர் அன்போடு பார்த்தீர்கள். திருமணத்தின் ஆரம்ப நாட்களில் நீங்கள் ஒருவரின் கண்களை பார்த்து இதயத்தின் ஆழத்தைக் கண்டீர்கள். நீங்கள் உங்கள் துணையின் சிரிப்பில் மகிழ்ந்தீர்கள், அவர்களின் அன்பில் ஆறுதல் கண்டீர்கள். ஆனால் இப்போது என்ன காண்கிறீர்கள்? அதே கண்கள், ஆனால் இப்போது அவற்றை எரிச்சலுடன் பார்க்கிறீர்கள். அதே குரல், ஆனால் இப்போது அதை சங்கடத்துடன் கேட்கிறீர்கள். வாழ்க்கை சுமைகளை உங்கள் தோள்களில் வைத்திருக்கிறது. குழந்தைகளை பராமரிக்கும் சுமை, வேலை செய்யும் சுமை, பணம் சம்பாதிக்கும் சுமை, குடும்பத்தினரை கவனிக்கும் சுமை. இந்த சுமைகள் உங்களைத் தள்ளும்போது நீங்கள் அருகில் இருப்பவர் மீது விழுகிறீர்கள். உங்கள் துணை மீது உங்கள் கோபத்தை வெளிப்படுத்துகிறீர்கள். வார்த்தைகளால் காயப்படுத்துகிறீர்கள், அமைதியால் தண்டிக்கிறீர்கள். என் பிள்ளைகளே, குழந்தைகளின் காதுகள் எல்லாவற்றையும் கேட்கின்றன, அவர்களின் கண்கள் எல்லாவற்றையும் காண்கின்றன. நீங்கள் சண்டையிடும்போது அவர்கள் பயப்படுகிறார்கள். உங்கள் குழந்தைகள் தங்கள் இதயங்களில் என்ன நினைக்கிறார்கள் என நீங்கள் அறிவீர்களா? இது என் தவறா? அம்மாவும் அப்பாவும் இனி ஒருவரையொருவர் காதலிக்க மாட்டார்களா? நாங்கள் ஒரு குடும்பமாக இருக்க மாட்டோமா? அவர்கள் தங்கள் உள்ளத்திற்குள் இந்த பாரத்தை சுமக்கிறார்கள். உங்கள் சண்டைகள் அவர்களின் ஆத்மாவில் வடுக்களை விட்டுச் செல்கின்றன. ஆனால் நான் உங்களுக்கு நம்பிக்கையைக் கொண்டு வந்துள்ளேன். நான் உங்களுக்குச் சொல்கிறேன், எந்த உறவும் மீட்கப்படாமல் இல்லை. நான் பாவிகளை மன்னித்தேன், நான் நோயாளிகளை குணப்படுத்தினேன், நான் இறந்தவர்களை உயிர்ப்பித்தேன். உங்கள் உறவையும் நான் குணப்படுத்த முடியாதா? ஆனால் நீங்கள் வேண்டிக் கொள்ள வேண்டும், நீங்கள் நம்ப வேண்டும், நீங்கள் மாற வேண்டும்.
நான் உங்களுக்குச் சொல்கிறேன், முதலில் மன்னிப்பதைக் கற்றுக்கொள்ளுங்கள். ஆண்டவரே, எங்களுக்கு எதிராக குற்றம் புரிபவர்களை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியுங்கள் என்று நான் உங்களுக்கு கற்பித்தேன். உங்கள் துணையிடம் நீங்கள் எவ்வளவு தடவை மன்னிப்பு கேட்க வேண்டும்? 77 தடவைகள். அதாவது எல்லையில்லாமல். ஆனால் அவர்கள் என்னை அதிகமாக துன்புறுத்தியுள்ளார்கள் என்று நீங்கள் சொல்லலாம். அவர்கள் என்னை மதிக்கவில்லை, என்னை புரிந்து கொள்ளவில்லை, என்னிடம் அக்கறையாக இல்லை. நான் உங்களுக்குச் சொல்கிறேன், மன்னிப்பு என்பது மற்றவர் தகுதியானவர் என்பதால் அல்ல, நீங்கள் அன்பில் வாழத் தேர்ந்தெடுப்பதால். மறுபக்கத்தை பாருங்கள், உங்கள் துணையின் கண்ணீர், அவர்களின் தனிமை, அவர்களின் வலிகள். அவர்களும் உங்களைப் போலவே துன்பப்படுகிறார்கள். அவர்களும் உங்களைப் போலவே வலியை உணர்கிறார்கள். மன்னிப்பதன் மூலம் நீங்கள் மட்டுமல்ல, உங்கள் துணையும் விடுதலை பெறுகிறார். மன்னிப்பு உங்கள் இருவரையும் வலியின் சங்கிலிகளிலிருந்து விடுவிக்கிறது. இரண்டாவதாக, நான் உங்களுக்குச் சொல்கிறேன், நீங்கள் மீண்டும் உண்மையாக பேசக் கற்றுக்கொள்ளுங்கள். உண்மையான உரையாடல் உங்கள் உறவின் ஆத்மா. பல கணவன் மனைவிகள் ஒரே வீட்டில் வாழ்கிறார்கள், ஆனால் அவர்கள் உண்மையில் தொடர்பு கொள்வதில்லை. அவர்கள் வார்த்தைகளை பகிர்ந்து கொள்கிறார்கள், ஆனால் தங்கள் இதயங்களை பகிர்ந்து கொள்வதில்லை. குற்றம் சாட்டும் வார்த்தைகளை தவிர்க்கவும். நீ எப்போதும், நீ ஒருபோதும். இந்த வார்த்தைகள் சுவர்களை உருவாக்குகின்றன. அதற்குப் பதிலாக உங்கள் இதயத்தை திறந்து வைக்கவும். நான் உணர்கிறேன், எனக்குத் தேவை என்று சொல்லுங்கள். உங்கள் துணை உங்கள் துன்பத்தைக் காணட்டும், நீங்கள் அவர்களின் துன்பத்தைக் காணுங்கள். நான் ஒரு பெண்ணை சந்தித்தேன். அவள் 38 ஆண்டுகளாக இரத்தப்போக்கால் அவதிப்பட்டாள். எனது ஆடையின் விளிம்பைத் தொட்டவுடன் அவள் குணமடைந்தாள். ஏன்? ஏனென்றால் அவள் துணிந்து பேசினாள், துணிந்து நம்பினாள், துணிந்து தொட்டாள். நீங்களும் அப்படித்தான் செய்ய வேண்டும். உங்கள் துணையைத் தொடுவதற்கு, பேசுவதற்கு, நம்புவதற்கு துணிச்சல் இருக்க வேண்டும். உங்கள் இதயத்தை பகிர்ந்து கொள்ளும்போது வெட்கத்தை விட்டுவிடுங்கள். உங்கள் பயங்களை, கனவுகளை, ஏக்கங்களை வெளிப்படுத்துங்கள். உங்கள் துணை உங்களை உண்மையில் அறியட்டும், நீங்கள் உண்மையில் அவர்களை அறியுங்கள். அது உங்களை பலவீனப்படுத்துவதில்லை, அது உங்களை வலுப்படுத்துகிறது. மூன்றாவதாக, நான் உங்களுக்குச் சொல்கிறேன், நீங்கள் நன்றாக கேட்க கற்றுக்கொள்ளுங்கள்.
காதுகளுடன் மட்டுமல்ல, இதயத்துடனும் கேளுங்கள். நான் உங்களுக்கு உண்மையைச் சொல்கிறேன், உங்கள் துணை உங்களுடன் பேசும்போது நீங்கள் அவர்களை கேட்கிறீர்களா அல்லது வெறுமனே உங்கள் பதிலை தயாரிக்கிறீர்களா? அவர்கள் பேசும்போது உங்கள் மனதில் பதில் விமர்சனங்கள் இருக்கின்றனவா? நீங்கள் அவர்களின் குற்றங்களைத் தேடுகிறீர்களா? மாறாக, அவர்கள் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையையும் கேளுங்கள். மட்டுமல்ல, அவர்கள் சொல்லாத வார்த்தைகளையும் கேளுங்கள். அவர்களின் குரலில் உள்ள வலியை கேளுங்கள். அவர்களின் முகத்தில் உள்ள நம்பிக்கையை கேளுங்கள். அவர்களின் ஏக்கங்களைக் கேளுங்கள். அவர்களின் கனவுகளைக் கேளுங்கள். கலிலேயாவில் ஒரு திருமணத்தில் அவர்களுக்கு திராட்சை ரசம் தீர்ந்துவிட்டது. என் தாய் என்னிடம் வந்து, அவர்களுக்கு திராட்சை ரசம் இல்லை என்றாள். அவள் நான் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லவில்லை, ஆனால் நான் அவள் சொல்லாத வார்த்தைகளைக் கேட்டேன். நான் நீரை திராட்சை ரசமாக மாற்றினேன். உங்கள் உறவிலும் அதுபோன்ற அற்புதங்கள் நிகழ முடியும், ஆனால் நீங்கள் சொல்லாத வார்த்தைகளை கேட்க வேண்டும். நான்காவதாக, நான் உங்களுக்குச் சொல்கிறேன், மீண்டும் சேவை செய்ய கற்றுக்கொள்ளுங்கள். நான் உங்களிடையே ஊழியக்காரனைப் போல் இருக்கிறேன் என்று நான் என் சீடர்களிடம் சொன்னேன். நான் அவர்களின் பாதங்களைக் கழுவினேன், நான் என்னை தாழ்த்திக் கொண்டேன், நான் அவர்களுக்குச் சேவை செய்தேன். ஒரு நல்ல உறவில் இருவரும் எப்போதும் கொடுப்பவர்களாக இருக்கிறார்கள், எப்போதும் ஏற்பவர்களாக அல்ல. நான் உங்களுக்கு நன்றியறிதலின் வலிமையைப் பற்றி பேசுகிறேன். உங்கள் துணையின் சிறிய செயல்களுக்காக நன்றியுடன் இருங்கள். அவர்கள் தயாரிக்கும் உணவுக்காக, அவர்கள் செய்யும் வேலைக்காக, அவர்கள் காட்டும் அன்புக்காக. அவர்களை பாராட்டுங்கள், அவர்களை புகழுங்கள், அவர்களை மதியுங்கள். உங்கள் மனதில் உள்ள எல்லா நல்ல எண்ணங்களையும் உரக்கச் சொல்லுங்கள். உங்கள் துணையை ஒவ்வொரு நாளும் சிறிது அன்புடன் ஆச்சரியப்படுத்துங்கள். ஒரு சிறிய பரிசு, ஒரு அன்பான செய்தி, ஒரு எதிர்பாராத உதவி. அன்பு பெரிய பாவனைகளில் இல்லை, சிறிய தினசரி செயல்களில் இருக்கிறது. நீங்கள் காதலித்த அதே நபரை நினைவில் கொள்ளுங்கள், அவர்களுக்கு காதலைக் காட்டுங்கள். ஐந்தாவதாக, நான் உங்களுக்குச் சொல்கிறேன், ஒன்றாக செபியுங்கள். 2 அல்லது 3 பேர் என் பெயரால் கூடுமிடத்தில் நான் அவர்கள் மத்தியில் இருக்கிறேன் என்று நான் சொன்னேன். உங்கள் இருவருக்கும் இடையில் நான் இருக்கிறேன். உங்கள் இதயங்களைத் திறந்து, உங்கள் தேவைகளைப் பகிர்ந்து, ஒன்றாகச் செபியுங்கள். உங்கள் வீட்டின் அடித்தளத்தை விசுவாசத்தின் மீது கட்டுங்கள். தன் வீட்டை மணலின் மேல் கட்டினவன் மூடனுக்கு ஒப்பாவான் என்று நான் சொன்னேன். ஆனால் உங்கள் உறவின் அடித்தளத்தை பாறையின் மீது கட்டுங்கள், அதனால் புயல்கள் வரும்போது அது நிற்கும். நான் உங்களுக்குச் சொல்கிறேன், உங்கள் குடும்பம் குணமாக முடியும். நீங்கள் மீண்டும் அன்பு செய்ய முடியும். உங்கள் வீடு மீண்டும் அமைதியின் இடமாக மாற முடியும்.
ஆனால் அது ஒரு தேர்வு, ஒரு உறுதிப்பாடு, ஒரு தினசரி முடிவு. நீங்கள் முயற்சிக்கும்போது, நீங்கள் தவறு செய்யும்போது, நீங்கள் விழும்போது, நான் உங்களுடன் இருப்பேன். உங்கள் பயணத்தின் ஒவ்வொரு படியிலும் நான் உங்களை வழிநடத்துவேன். நான் உங்களுக்கு மெய்யாகவே சொல்கிறேன், ஒரு காலத்தில் இயேசுவை அறியாத ஒரு தம்பதி இருந்தனர். அவர்கள் நிறைய சண்டையிட்டார்கள், ஒருவரை ஒருவர் காயப்படுத்தினார்கள். அவர்களின் வீடு கோபத்தால் நிறைந்திருந்தது. ஆனால் ஒரு நாள் அவர்கள் என்னை தங்கள் வீட்டிற்கு அழைத்தார்கள். அவர்கள் ஒன்றாக செபிக்கத் தொடங்கினார்கள். அவர்கள் ஒருவரை ஒருவர் மன்னிக்கத் தொடங்கினார்கள். அவர்கள் மீண்டும் ஒருவருக்கொருவர் சேவை செய்யத் தொடங்கினார்கள். இன்று அவர்களின் வீடு அன்பால் நிறைந்துள்ளது. அவர்களின் குழந்தைகள் அமைதியில் வளர்கிறார்கள். இன்று நீங்கள் எங்கிருந்தாலும், எத்தனை வருடங்கள் சண்டையிட்டிருந்தாலும், எத்தனை முறை காயப்படுத்தப்பட்டிருந்தாலும், நீங்கள் புதிதாக தொடங்க முடியும். இன்றே தொடங்குங்கள், இப்போதே தொடங்குங்கள். இந்த நொடியிலிருந்து ஒரு புதிய கணவனாக, ஒரு புதிய மனைவியாக, ஒரு புதிய குடும்பமாக இருப்பதாக தீர்மானியுங்கள். நான் உங்களுக்குச் சொல்கிறேன், எனது அன்பு உங்களுடன் இருக்கிறது. நான் உங்களுக்காக மரித்தேன், நான் உங்களுக்காக உயிர்த்தெழுந்தேன், இப்போது நான் உங்கள் உறவுக்காக நிற்கிறேன். என் அன்பான பிள்ளைகளே, நான் உங்களை விட்டு விலக மாட்டேன், உங்களை கைவிட மாட்டேன். உங்கள் குடும்பம் குணமாகட்டும், உங்கள் அன்பு புதுப்பிக்கப்படட்டும், உங்கள் வீடு அமைதி நிறைந்ததாக இருக்கட்டும். நான் இயேசு, உங்கள் இதயங்களில் பேசுகிறேன், உங்கள் குடும்பத்திற்கு அமைதியைக் கொண்டு வருகிறேன். என் வார்த்தைகளை இதயத்தில் கொண்டு இன்றே உங்கள் வாழ்க்கையை மாற்றுங்கள்.